மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் இயல் 3இல் அமைந்துள்ள கப்பலோட்டிய தமிழர்
என்ற துணைப்பாடப் பகுதியை தான் பார்க்க இருக்கிறோம்.
பாடத்திற்குள் செல்வோமா? கப்பலோட்டிய தமிழர் என்றவுடனே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருபவர் யாரு? சிதம்பரனார். அவரை பற்றியும் அவருடைய சுதந்திர போராட்ட தியாகத்தை பற்றியும் இந்த பாடத்தில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். பார்ப்போமா? பாடத்திற்கு நுழையும் முன் ஒரு சில முன்னுரை அவரை பற்றி பார்ப்போம். தென்னாட்டில் உள்ள தூத்துக்குடி அந்நாட்டில் எந்நாட்டவரும் அறிந்த துறைமுக நகரம். அந்நகரத்தின் பெருமையை தம் பெருமையாக்கி கொண்டவர் சிதம்பரனார். அவர் தன்னலம் துறந்த தனிப்பெரும் தொண்டர். இந்திய கடலாட்சி என்பதே என கருதி இருந்த இருமாப்போடு இருந்த ஆங்கிலேயருடைய பொறி கலங்கி நெறிமயங்க காட்டியவர் கப்பலோட்டிய தமிழர் சிதம்பரனார். நாட்டிலேயே சுதந்திர உணர்ச்சியை ஊட்டியதற்காக அவரை சிறைக்கோட்டத்திலே மாட்டி மகிழ்ந்தது ஆங்கில அரசாங்கம். சிறைவாசம் தீர்ந்த பின்னர் தூத்துக்குடி திரும்பினார் சிதம்பரனார். ஒரு நாள் மாலை பொழுது துறைமுகத்தின் அருகே உலாவச் சென்றார். பழைய நினைவுகள் எல்லாம் அவர் மனதிலேயே படர்ந்தன. அக்கடற்கரையில் நின்று அவர் பேசியிருந்ததால் என்ன பேசியிருப்பார்? இதோ அவர் வாயாலே கேட்போமா? அதாவது சிதம்பரனார் ஆங்கிலேயர்களால் சிறைவாசம் சென்று வந்த பின்னர் ஒரு நாள் தூத்துக்குடி துறைமுகத்துக்கு வருகிறார். அந்த கடற்கரையில் நின்று கொண்டிருக்கும் போது பழைய நினைவுகள் அவருக்கு வருகின்றன. அவ்வாறு வரும்போது அவர் பேசியிருந்தால் என்ன சொல்லியிருப்பார் என்று அவர் வார்த்தை வாயிலாக கேட்போமா? தென்னாட்டு துறைமுகமே, 300 ஆண்டுகளாக நீயே இம்முத்துக்கரையில் முதன்மை பெற்று விளங்குகின்றாய். முன்னாளில் வளமுற்றிருந்த கொற்கை பெருந்துறையின் வழித்தோன்றல் நீயே என்று உணர்ந்து உன்னை வணங்குகிறேன், வாழ்த்துகின்றேன். ஆயினும் அக்கால துறைமுகத்தின் மாட்சியையும் இக்காலத்தில் காணும் காட்சியையும் நினைத்து பார்க்கும் பொழுது என் நெஞ்சம் குமுறுகின்றதே என்று கூறுகின்றார். பாரறிந்த கொற்கை துறைமுகத்திலேயே பாண்டியனுடைய மீன்கொடி உயர்ந்து பறந்தது. கொற்கை கடல் முத்துவளம் கொழித்தது. பழங்குடிகளாகிய பரதவர் மரக்கல வணிகத்தால் வளம் பெற்று மாட மாளிகையில் வாழ்ந்தார்கள். இது சென்ற காலத்தின் சிறப்பு. இன்று மீன்கொடி எங்கே? ஆங்கில நாட்டு கொடியன்றோ இங்கே பறக்கின்றது.
பரங்கியர் கப்பலொன்றோ எங்கும் பறந்து திரிகின்றது. கொள்ளை லாபம் அடைகின்ற வெள்ளையர் கப்பலில் கூலி வேலை செய்கின்றனர் நம் நாட்டு மக்கள். சொந்த நாட்டிலேயே வந்தவருக்கு அடிமை செய்து வயிறு வளர்ப்பது ஒரு வாழ்வாகுமா? வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என்ற வள்ளுவர் வாய்மொழியை மறக்கலாமா என்று கூறுகிறார். அதாவது அன்றைய காலத்தில் பாண்டிய நாட்டினுடைய கொற்கை துறைமுகமாக இருந்த தூத்துக்குடி துறைமுகமானது பாண்டியனுடைய மீன்கொடி பறந்தது, முத்துவளம் கொழித்தது. பரதவர் கப்பல் வணிகத்தால் வளம் பெற்று மாட மாளிகையில் வாழ்ந்தனர். இன்றைய காலத்தில் மீன்கொடி எங்கே? ஆங்கிலேய நாட்டு கொடியன்றோ பறக்கின்றது. கொள்ளை லாபம் அடிக்கின்ற கொள்ளையர் கப்பலில் கூலி வேலை செய்து சொந்த நாட்டில் வயிறு வளர்க்கின்றனர். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் என்ற திருக்குறளை மறக்கலாமா என்று கூறுகிறார். வளமார்ந்த துறைமுகமே, இந்த வசையை ஒழிப்பதற்காக இந்நகரில் சுதேச கப்பல் கம்பெனி ஒன்று உருவாயிற்று. பாரத நாட்டு செல்வரும் அறிஞரும் அந்த கம்பெனியில் பங்கு கொண்டார்கள். பழங்கால பாண்டியரை போல் மதுரை மாநகரிலே தமிழ்ச் சங்கம் அமைத்து புலவர் பாடும் புகழ் உடையவராய் விளங்கிய பாண்டித்துரையார் அக்கம்பெனியின் தலைவரானார். அதன் செயலாளனாக அமைந்து பணி செய்யும் பேறு எனக்கு கிடைத்தது. கம்பெனியார் வாங்கிய சுதேச கப்பல் உன் துறைமுகத்தை வந்தடைந்தது. வெள்ளோட்டம் பார்ப்பதற்காக அக்கப்பல் இங்கிருந்து கொழும்பு துறையை நோக்கி புறப்பட்ட நாளில் இன்ப வெள்ளம் என் உள்ளத்தில் பொங்கி எழுந்தது. கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது என்று கூறுகிறார். அதாவது வளம் கொழிக்கக்கூடிய துறைமுகத்தில் இந்த ஆங்கிலேயருடைய கொட்டத்தை அடக்குவதற்காக சுதேச கம்பெனி தோன்றியது. அதில் நம் நாட்டு செல்வரும் அறிஞரும் சேர்ந்திருந்தனர். சுதேச கம்பெனியின் தலைவராக மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைத்து வளர்த்த பாண்டித்துரையார் அதன் தலைவரானார். அதனுடைய செயலாளராக பணிபுரிய எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த கம்பெனி வாங்கிய சுதேச கப்பல் வெள்ளோட்டம் பார்ப்பதற்காக கொழும்புத்துறையை நோக்கி புறப்பட்டது. அந்த நேரத்தில் என் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிந்தது என்று கூறுகிறார். தொடர்ந்து அவர், வணிக மாமணியே, அன்று முதல் சுதேச கப்பல் வாணிகம் வளர்ந்தது, வெள்ளையர் வாணிகம் தளர்ந்தது. அது கண்டு அவர் உள்ளம் எரிந்தது. எக்கத்தக்க சூழ்ச்சிகளை அன்னார் கையாள தலைப்பட்டனர். சுதேச கம்பெனி வேலை நின்றும் நான் விலகி கொண்டால் 100,000 கையடக்கம் தருவதாக மறைமுகமாக கூறினர்.
எனக்கு உற்ற துணையாக நின்று ஊக்கம் தந்த நண்பர்களை பலவாறு பயமுறுத்தினர். இவையெல்லாம் பயனற்று ஒழிந்த நிலையிலேயே அடக்குமுறையை கையாள கருதி அரசாங்கத்தின் உதவியை நாடினர் என்று கூறினார். அதாவது அன்று முதல் சுதேச கப்பல் வாணிகம் வளர்ந்தது, வெள்ளையர் வாணிகம் சரிந்தது. அதனால் சிதம்பரனாருக்கு 100,000 ரூபாய் தருவதாக மறைமுகமாக கூறி பார்த்தனர். நண்பர்களை பயமுறுத்தியும் பார்த்தனர். அப்படியும் அவர் அடங்கவில்லை என்று அடக்குமுறையை கையாள கருதி அரசாங்கத்தின் உதவியை நாடினர். தொடர்ந்து பார்ப்போம். பரங்கியர் ஆளும் துறையே ஆங்கில அரசாங்கம் சர்வ வல்லமையுடையது என்றும் அதை அசைக்க எவராலும் ஆகாது என்றும் அப்போது பொதுமக்கள் எண்ணியிருந்தார்கள். அதனால் அடிமைத்தனம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இந்நாட்டு மக்களிடையே வளர்ந்தது. துரைத்தனத்தார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாமல் சார் சார் என்று சாலமிட்டும், புத்தி புத்தி என்று வாய்ப்பொத்தி சரி சரி என சம்மதித்து தாளம் போடும் போலி அறிஞர்கள் பட்டங்களும் பதவிகளும் பெற்று உயர்ந்தார்கள். அரசாங்கம் ஆட்டுவித்தால் அப்பதுமைகள் ஆடும், எப்போதும் அரசு வாழ்க என்று பாடும். இத்தகைய சூழ்நிலையிலேயே எழுந்தது சுதந்திர நாதம் என்று கூறினார். அதாவது ஆங்கில அரசாங்கம் சர்வ வல்லமையுடையது, அதை யாராலும் அசைக்க முடியாது என்று மக்கள் எண்ணிக்கொண்டிருந்தனர். அதனால் அடிமைத்தனம் வளர்ந்தது. ஆங்கிலேய துரைகள் சொல்வதை கேட்டு போலி அறிஞர்கள் பட்டம் பதவிக்காக வாழ்க என்று கோஷமிட்டனர். இந்த சூழ்நிலையில்தான் சுதந்திர கோஷம் ஒன்று எழுந்தது. தொடர்ந்து பார்ப்போம். வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் வங்க நாட்டிலே பிறந்தது. காட்டுக்கனல் போல் எங்கும் பரவிற்று. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று வடநாட்டிலேயே மார்தட்டி நின்றார் மராட்டிய வீரர் ஒருவர். அவரே பாரத நாடு போற்றும் பாலகங்காதர திலகர். தென்னாட்டிலேயே தோன்றினார் நாவீருடைய நண்பர் பாரதியார். அவர் அஞ்சாத நெஞ்சினர், செஞ்சொற் கவிஞர். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம் என்று அழகிய பாட்டிசைத்து நாட்டிலே ஆர்வத்தை தட்டி எழுப்பினார் என்று கூறினார். அதாவது வந்தே மாதரம் என்ற மந்திரம் சுதேச நாட்டில் பிறந்தது. காட்டுத்தீ போல அந்த மந்திரம் பரவியது. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று வழங்கினார் பாலகங்காதர திலகர்.
அதே போல தென்னாட்டில் தோன்றினார் பாரதியார். அஞ்சாத நெஞ்சமுடைய செஞ்சோர் கவிஞர். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம் என்று பாட்டிசைத்து நாட்டிலேயே சுதந்திர ஆர்வத்தை தட்டி எழுப்பினார். தொடர்ந்து தெரிந்து கொள்வோம் பகுதியை பார்ப்போம். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும். சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹேவின் கூற்று, அதாவது பின்ஹேவின் என்ற நீதிபதி இப்படி சொல்கிறார். தொடர்ந்து பார்ப்போம். புதுமை கண்ட துறைமுகமே, அந்நாளில் வந்தே மாதரம் என்றால் வந்தது தொல்லை. அந்த வாசகத்தில் ஒரு வஞ்சகம் இருப்பதாக ஆங்கில அரசாங்கம் கருதிற்று. பொதுக்கூட்டங்களிலும் தொழிலாளர் கூட்டங்களிலும் நான் பேசும் பொழுது வந்தே மாதரத்தை அழுத்தமாக சொல்வது வழக்கம். அதை கேட்டு நாட்டு மக்கள் ஊக்கமுற்றார்கள், உணர்ச்சி பெற்றார்கள். உள்ளதை சொன்னால் கள்ளமுடையவர் உள்ளம் எரியும் அல்லவா? எரிவுற்ற அரசாங்கம் என்னை எதிரியாக கருதிற்று. என் மீது பல வகையான குற்றம் சாற்றிற்று. நாட்டின் அமைதியை நான் கெடுத்தேனா? நல்ல முதலாளிமாருக்கு தொல்லை கொடுத்தேனாம்? வெள்ளையர் மீது வெறுப்பை ஊட்டினேனாம்? வீர சுதந்திரம் பெற வழிகாட்டினேனாம் என்று கூறினார். அதாவது இவ்வாறு சிதம்பரனார் மீது பல்வேறு குற்றங்களை ஆங்கில அரசாங்கம் சாட்டிற்று. தொடர்ந்து சிதம்பரனார் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். வெள்ளையர் கோர்ட்டிலேயே இக்குற்ற விசாரணை விறுவிறுப்பாக நடந்தது. இரட்டை தீவாந்திர தண்டனை எனக்கு விதிக்கப்பட்டது. அப்பீல் கோர்ட்டிலேயே சிறை தண்டனையாக மாறிற்று அத்தீர்ப்பு. 6 ஆண்டு கோவை சிறையிலும் கண்ணூர் சிறையிலும் கொடும்பணி செய்தேன். என் உடல் சலித்தது. ஆயினும் உள்ளம் ஒரு நாளும் தளர்ந்ததில்லை. சிறைச்சாலையை தவசாலையாக நான் கருதினேன். கைவருந்த மெய்வருத்த செய்த நான் பணிகளெல்லாம் தாய்நாட்டின் விடுதலைக்காக புரிந்த அருந்தவம் என்று எண்ணி உள்ளம் மகிழ்ந்தேன். அதாவது இவ்வாறு சிதம்பரனார் மீது பல்வேறு குற்றங்களை சாட்டி வெள்ளையர் கோர்ட்டில் குற்ற விசாரணை நடைபெற்றது. அதில் இவருக்கு இரட்டை வாழ்நாள் தண்டனை கிடைத்தது. 6 ஆண்டுகள் கோவை சிறையிலும் கண்ணூர் சிறையிலும் கொடும்பணி செய்தார். அதனால் அவர் உடல் என்னாது மெலிந்தது. ஆனாலும் அவருடைய உள்ளம் என்னவில்லை, தளரவில்லை. சிறைச்சாலையை தவசாலையாக கருதினார். விடுதலைக்காகத்தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவர் உள்ளம் மகிழ்ந்தார் என்று கூறுகிறார். தொடர்ந்து பார்த்தோம் என்றால், செல்வச் செழுந்துறையே சிறைச்சாலையில் என்னை கண்காணித்தவர் பலர், கடும் பணி இட்டவர் பலர். அவரை நான் எந்நாளும் வெறுத்ததில்லை. ஆனால் முறை தவறி நடந்தவர்களை எதிர்த்தேன், வரை தவறி பேசியவர்களை வாயால் அடக்கினேன். அதாவது சிறைச்சாலையில் அவரை பல பேர் அவரை கண்காணிக்கிறாங்க, கடும் பணி செய்ய சொல்கிறாங்க. ஆனாலும் அவர்களை அவர் வெறுத்ததில்லை. முறை தவறி நடந்தவர்களை அவர் எதிர்த்தார். வரை தவறி, அதாவது அவரை பற்றி தவறாக பேசியவர்களை வாயால் அடக்கினார் என்று கூறுகிறார். ஒரு நாள் மாலை பொழுது உடல் நலிந்து உள்ளம் தளர்ந்து சிறைக்கூடத்தில் உட்கார்ந்திருந்தேன். அங்கே வந்தான் ஒரு ஜெயிலர். அதிகார தோரணையில் நீட்டி நிமிர்ந்து நின்று கொண்டு எனக்கு சில புத்திமதிகளை சொல்லத் தொடங்கினான். அப்போது என் மனத்தில் கோபம் பொங்கி எழுந்தது. அடே மடையா, நீயா எனக்கு புத்திமதி சொல்பவன்? மூடு வாயை. உனக்கும் உன் அப்பனுக்கும் புத்தி சொல்வேன் நான், உன்னுடைய கவர்னருக்கும் மன்னருக்கும் புத்தி சொல்வேன் நான் என்று வேகமுற பேசினேன். மானமிழந்து வாயிலிருந்து மறைந்தான் ஜெயிலர். அதாவது ஒரு நாள் மாலையில் சிறையில் சிதம்பரனார் உடல் தளர்வோடு இருந்த பொழுது அங்கே வந்த ஜெயிலர் அதிகார தோரணையில் சில புத்திமதிகளை சொல்லத் தொடங்கினார். உடனே கோபமடைந்த சிதம்பரனார் புத்திமதிகளை உடனே நிறுத்து, உனக்கும் கவர்னருக்கும் மன்னருக்கும் நானே புத்திமதி சொல்வேன் என்று வேகமாக பேசினார். மானமிழந்து ஜெயிலர் சென்று விட்டான் என்று கூறினார். தொடர்ந்து, tamil பெருந்துறையே, உன் தாழ்விலும் வாழ்விலும் எந்த நாளிலும் என் தமிழ்த்தாயை நான் மறந்தறியேன். இந்த நகரத்தில் வக்கீல் வேலை பார்த்து வளமுற வாழ்ந்த நாளில் வள்ளல் பாண்டித்துரையோடு உறவு கொண்டு tamil நூல்களை கற்றேன். அதனால் நான் அடைந்த நன்மைக்கு ஓர் அளவில்லை. சிறைச்சாலையில் செக்கிழுத்த துயரத்தை மாற்றியது என் செந்தமிழன்றோ? கைத்தோல் உரிய கடும்பணி புரிந்தபோது என் கண்ணீரை மாற்றியது கன்னித் தமிழன்றோ என்று கூறினார். அதாவது சிதம்பரனார் அவர்கள் தாழ்விலும் வாழ்விலும் எந்த நாளிலும் தமிழ்த்தாயை மறந்ததே இல்லையாம். இந்த நகரத்தில் வக்கீல் வேலை பார்த்து வளமுற வாழ்ந்த நாளில் கூட வள்ளல் பாண்டித்துரையோடு உறவு கொண்டு tamil நூல்களெல்லாம் கற்றிருக்கிறார். அதனால் நான் அடைந்த நன்மைக்கு ஓர் அளவில்லை. சிறைச்சாலையில் செக்கிழுத்த துயரத்தை மாற்றியது செந்தமிழ்தான்.
கைத்தோல் உரிய கடும்பணி புரிந்தபோது என் கண்ணீரை மாற்றியது கன்னித்தமிழ்தான் என்று இந்த பகுதியில் கூறியுள்ளார். தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன். இந்நிலையை கற்று என் இன்னல்களையெல்லாம் வென்றேன். ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய அறிவு நூல்களில் ஒன்றை மனம்போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தேன். உயர்ந்த நூல்களில் கண்ட உண்மைகளை இளைஞரும் எளிதில் அறிந்து கொள்ளுமாறு மெய்யறிவு, மெய்யறம் என்ற சிறு நூல்களை இயற்றினேன். இவற்றை என் தமிழ்தாயின் திருவடிகளில் கையுறையாக வைத்தேன். சிறையில் இருந்து இயற்றிய நூல்களையும் உவந்து ஏற்றுக்கொள்ளுமாறு செந்தமிழ் தாயின் திருவருளை வேண்டுகிறேன். அதாவது சிதம்பரனார் தொல்காப்பியத்தை படித்து படித்து தொல்லையெல்லாம் மறந்தாராம். இந்நிலையை கற்று இன்னலெல்லாம் வென்றாராம். ஆங்கில மொழியில் ஆலன் என்பவர் இயற்றிய நூல்களில் ஒன்றை மனம்போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தாராம். உயர்ந்த நூல்களை கண்ட உண்மைகளெல்லாம் இளைஞரும் அறிந்து கொள்ளுமாறு மெய்யறிவு, மெய்யறம் போன்ற சிறு சிறு நூல்களை இயற்றினாராம். இவற்றையெல்லாம் தமிழ் தாயின் திருவடிகளில் கையுறையாக வைத்தாராம். இவ்வாறு சிறையில் இருந்து இயற்றிய நூல்கள் எல்லாம் உவந்து ஏற்றுக்கொள்ளுமாறு செந்தமிழ் தாயின் திருவருளை வேண்டுகிறார். வருங்கால பெருவாழ்வே, காலம் கடிது சென்றது, என் சிறை வாழ்வு முடிந்தது. இந்நகரை வந்தடைந்தேன். என் அருமை குழந்தைகளை கண்டு ஆனந்தமுற்றேன். ஆயினும் என் ஆசை குழந்தையை, தேச கப்பலை இத்துறைமுகத்தில் காணாது ஆறா துயருற்றேன். பட்ட பாடெல்லாம் பயனற்று போயிற்றே என்று பரிதவித்தேன். என்று வருமோ நற்காலம் என்று ஏங்கினேன். இன்று இல்லாவிட்டாலும் என்றேனும் சுதந்திரம் வந்தே தீரும். வீர சுதந்திர வெள்ளம் புறப்பட்டு விட்டது. அதை தடுத்து நிறுத்த யாரால் ஆகும் பாரத நாட்டிலே? பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம் என்று நாம் பாடும் நாள் எந்நாளோ என்று உருக்கமாக பேசி கடற்கரையை விட்டு அகன்றார் வீர சிதம்பரனார். அதாவது சிதம்பரனார் சொல்கிறார், காலம் சென்றது, என் சிறை வாழ்வு முடிந்தது, இந்நகரை வந்தடைந்தேன். அவரது என் குழந்தைகளைக் கண்டு ஆனந்தமுற்றேன். ஆனாலும் ஆசை குழந்தையான தேச கப்பலை இத்துறைமுகத்தில் காணாமல் துயரமடைந்தேன். பட்ட பாடெல்லாம் பயனற்று போனது. இன்று இல்லாவிட்டாலும் என்றேனும் சுதந்திரம் கிடைக்கும், அதை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது என்று உருக்கமாக பேசி கடற்கரை விட்டு அகன்றார் சிதம்பரனார்.
இவ்வாறு வ.உ. சிதம்பரனார் பேசுவதாக அமைந்த நம் பாடப்பகுதி கடற்கரையினிலே என்னும் நூலிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. கடற்கரையினிலே என்ற நூலை இயற்றியவர் ராபி சேது. அவரை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ராபி சேது தமிழறிஞர், எழுத்தாளர், வழக்கறிஞர், மேடை பேச்சாளர் என பன்முகத்திறன் பெற்றவர். இவரை சொல்லின் செல்வர் என போற்றுவர். செய்யுளுக்கே உரிய எதுகை, மோனை இவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் இவரே ஆவார். இவரது தமிழின்பம் என்னும் நூல் இந்திய அரசின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் நூலாகும். மேலும் ஆற்றங்கரையினிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம் ஊரும் பேரும், மேடை பேச்சு உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியுள்ளார். மாணவ மாணவிகளே, நாம் இந்த பாடத்தில் கப்பலோட்டிய தமிழராகிய வ.உ. சிதம்பரனார் பற்றியும் அவருடைய சிறைச்சாலை வாழ்வு பற்றியும் சுதந்திர போராட்டத்தை பற்றியும் விரிவாக கண்டோம். இந்த பாடத்தை நன்கு வாசித்து பார்த்து அதன் பொருளை புரிந்து கொள்ளுங்கள். நாம் அடுத்த பகுதியில் அடுத்த பாடத்தை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி மாணவ கண்மணி.